எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம் இருக்கேன் valluvan movie audio லான்ச்ல இருக்கிறது. இந்த மூவி எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் because இந்த மூவில நிறைய எமோஷன்ஸ் இருக்கு. ஃப்ரெண்ட்ஷிப், சஸ்பென்ஸ், த்ரில்லர், நிறையா ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்கள் time and money worth it இருக்கும். அண்ட் உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியமாக. So thank you all for coming here and please do support us. And big thank you to my entire team, my producer, Mr. Shail Kumar, Venkat sir, Bala sir, my director, Shankar sir, my co-actor, Chetan, Prem sir, and all the chief guests for taking their time out and coming here. So thank you everyone. Nandri.
என் உயிருக்கு மேலே இருக்கிற என்னோட தமிழ் சொந்தங்கள், 2000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்தோன்னா, உலகமே ஒரு இருளில் இருக்கும்போது உலகத்துக்கு வந்து 1330 குறள்கள் வழியாக உலகத்துக்கு ஒரு வெளிச்சம் கொடுத்தது வந்து நம்ம திருவள்ளுவர். நம்ம மாசத்துக்கு ஒரு 10 10 குறள் வந்து நம்ம குழந்தைங்கள் படிச்சாங்கன்னா அவங்க வந்து ஒரு சிறந்த மனிதர்கள் மட்டும் இல்லை, ஒரு உணர்வு இருக்கிற தலைவர்களாகவும் வந்து மாறுவாங்க. என்ன செய்தாரே ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடு. ஒருத்தங்க எவ்வளோ உங்களுக்கு கெடுதல் செஞ்சாலும் நீங்கள் அவங்களுக்கு நல்லதாகவே செய்யுங்க. இது வந்து நீங்கள் இது ஒரு திருக்குறள் வந்து ஒரு இலக்கம் மட்டும் இல்லை, திருக்குறள் வந்து ஒரு வாழ்க்கை எப்படி வாழ்வது அது வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. நம்ம டெய்லி பள்ளிகளில் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம், அதுக்குள்ள கூட வந்து ஒரு குறள் கூட நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம குழந்தைங்கள் இன்னமும் ஒரு சிறந்த டாக்டர், சிறந்த என்ஜினியர்ஸ் மட்டும் இல்லாமல் சிறந்த தலைவர்களாகவும் அவங்க வருவாங்க. பைபிள், குரான், கீதா அது எல்லாமே வந்து நம்ம மனித குலத்துக்கு நிறையவே ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்காங்க. அதே போல் திருக்குறள் ஒரு உலகத்துக்கே ஒரு வழிகாட்டியாக எப்பவுமே இருந்திருக்கு. அது நான் முழுமையாக வந்து நம்புகிறேன். நம்மளோட இளைஞர்கள் எல்லாருமே திருக்குறளை அவங்க மனசில் வந்து சுமந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஊழலும் ஒரு கெட்ட விஷயமும் ஒரு பேராசையும் அவங்கள வந்து தொட முடியாது. அதுதான் குறளோட வலிமை.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப வருஷங்க அப்புறம் இந்த மாதிரி உங்களை எல்லாம் பார்க்குறதுல முதல்ல எல்லாருக்குமே நன்றி. ஏன்னா பயங்கரமாக மழை பெஞ்சிட்டு இருக்கு வெளியில். ஆக்சுவலி புயல் சொல்லியிருந்தாங்க, சைக்ளோன்னு சொல்லிட்டாங்க, அது அப்படியே ஆந்திராவுக்கு போயிடுச்சு.
பட் இருந்தால் அந்த மழையிலையும் எல்லாரும் தியேட்டர் வந்து ஃபுல்லாகிடுச்சு, உட்காரத்துக்கு கூட இடம் இல்லை. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த மாதிரி அரங்கத்தை வந்து ஃபுல்லாக நிரம்பிப்பா. அதே மாதிரி எங்கள் படமும் இந்த மாதிரி ஃபுல்லாக இருக்கணுன்றது நான் விருப்பப்படுறேன். நான் ஃபர்ஸ்ட் வந்து கடவுளுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா சினிமான்றது நிறைய பேர் சொல்லிட்டாங்க, என்ன பேசணும்னு தெரியல, ஒரு பிளாங்க் ஆகிட்டேன் நான். Because வார்த்தைகள் வந்து நிறைய விஷயங்கள் நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. கடவுளுக்கு ஏன் நன்றின்னா, நமக்கு வந்து ஒரு நல்ல அப்பா அம்மா, நல்ல ஃபேமிலி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு இண்டஸ்ட்ரியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு உண்டான ஒரு பயணத்தை இப்போ இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா, 10-15 வருஷமா நான் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ சமீப காலத்துல தமிழ்ல படங்கள் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மேடை வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான மேடை. எதுக்குன்னா, என்னோட முதல் படம் ஹீரோ நடிச்சது வந்து கருங்காலி இருக்கும். ஒரு 10 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், 10-12 வருஷம் இருக்கும். மு களஞ்சியம் சார் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணார் ஹீரோவா. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி இப்பி வாசு சார் தான் சைல்டு ஆர்டிஸ்டா மணி சார் படத்துல நான் ஒர்க் பண்ணேன். ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா களஞ்சியம் சார். இதே இடத்துல தான் பாலு மகேந்திர சாரும் அமீர் சார் எல்லாருமே வந்து ஜெயம் ரவிலாம் வந்து இதே இடத்துல தான், இதே மாதிரி தான் ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் சிவப்பு மனிதன் படத்துல வந்து இதே மேடையில தான் நாங்கள் சக்சஸ் மீட் செலிப்ரேட் பண்ணோம். ஸோ விஷால் அண்ணா, நான், திரு எல்லாருமே. அதுக்கப்புறம் உங்களெல்லாம் பார்த்ததுல வந்து ஜென்டில்மேன் 2 அந்த படத்தோட லான்ச்ல கேடி குஞ்சுமோன் சார் படத்துல ஹீரோ நடிச்சிட்டு இருக்கேன். அப்போ உங்களெல்லாம் பார்த்தது ஆல்மோஸ்ட் 1 இயர் இருக்கும் அந்த படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த கேப்ல வந்து பார்த்தீங்கன்னா என்னோட படம் வள்ளுவன். இந்த படத்துல வந்து ஒரு எப்படி சொல்றது, ரொம்ப சந்தோஷம் ஒரு கதாநாயகனா நடிக்கிறது. அதுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பினஸ். அதுக்கு முதல்ல நான் சொன்ன மாதிரி கடவுளுக்கும், அப்புறம் என்னோட ஃபேமிலி, அப்பா அம்மா, என்னோட சிஸ்டர், என்னோட பிரதர் இன் லா, அவங்க குழந்தைங்க, அவங்க பையன் அங்கே உட்காந்துட்டு இருக்காரு அவருக்கு, அதுக்கப்புறம் என்னோட டைரக்டர். ஸோ டைரக்டர் கூட்டு வந்ததுக்கு நான் ஃபர்ஸ்ட் பர்சனலாக ஒரு thank பண்ணிக்கிறேன். ஆக்சுவலி உயிர் கொடுத்து நடிப்பாங்க சொல்லுவாங்க, உயிர் கொடுத்து படம் எடுப்பாங்க. நிஜமா உயிர் கொடுத்தாங்க நடிச்சோம். ஏன்னா கதை சொல்லும் போது சில விஷயம் சொல்லிட்டு என்னை வந்து உயிர் போற அளவுக்கு ஒரு சில விஷயம்லாம் பண்ணி வச்சிருந்தாரு. இந்த இன்ட்ராகேஷன் சீன் பிரேமண்ணா இருக்கு தெரியும். ஒரு ட்ரம்ல போட்டுட்டு, ஒரு ட்ரம்முக்குள்ளேயே பூராதுங்க உடம்பு, நம்ம கொஞ்சம் ஹெவியா இருப்போம், கொஞ்சம் பில்லாம் பண்ணியிருந்தோம். ஒரு ட்ரம் தண்ணி ட்ரம்ல போட்டாங்க. போட்டுட்டு அது வெளியில வர முடியாது, அந்த ட்ரம்முக்குள்ள இறங்க முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ட்ரம்ல உட்கார வச்சுட்டு அதுக்குள்ள ஸ்மோக்கு விட்டு அங்க காலி ஆயிட்டேன் நான். அந்த சீன் பண்ணும்போது நான் முடிச்சுட்டாங்க, பிளான் பண்ணிட்டாங்க போல இருக்கேன் அப்படின்னு. அங்க ஒரு வாட்டி காலி, ஓகேங்களா. பட் இருந்தால் நல்லா வந்திருக்கு அந்த சீன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு இன்னைக்கு தான் ஒரு இன்டர்வியூ பண்ணோம். எனக்கு இப்போதான் ஷைலுஸ் பிரதர் சொன்னார் எனக்கு, நாங்க பாட்டுக்கு இங்க சாரி சாங் டுவெட்டு நல்லா அவங்கெல்லாம் போடும்போது இங்கே அப்ராட்லாம் போது அப்ராட்லாம் வேணாம், இங்கேயே நல்லா ஊர்லாம் இருக்கு. நம்ம சிக்மங்களூர் தாண்டி பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு சூப்பரா, அங்கேருந்து ஒரு 80 கிலோமீட்டர்ஸ் போகலாம், ஹில் ஸ்டேஷன் சொன்னாங்க. சரி சூப்பரா ஜாலியா நல்லா டுவெட் இல்லை நல்லா இருக்கும்னு போயிட்டு எல்லாரும் நல்லா போய் ரீச் ஆயிட்டோம். பட் அங்க பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் பர்மிஷன் இருந்தது, அதுக்கு மேல பெர்மிஷன் இல்லை. பட் இருந்தாலும் வந்து ஷைலு பிரதருக்கு அங்க கொஞ்சம் ஹோல்ட் இருக்கு பிரதருக்கு.
நல்ல தைரியமா உள்ள போயிட்டாரு. போனதுக்கப்புறம் அவங்கெல்லாம் ஒரு கார் வச்சுட்டு அவங்க ஒரு டீம் அவங்க இருக்காங்க. எனக்கும் ஹீரோயினுக்கும் ஒரு பைக் கொடுத்துட்டாங்க. கேமராமேன் சார்லாம் ஒரு கார்ல ஏறிட்டாங்க. என்ன ஆயிடுச்சு, அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கு, சாங் அப்படியே போயிட்டு இருக்கோம் போயிட்டு இருக்கோம். ஒரு மலை மேலுக்குள்ள போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா யாருமே காணோம். கேமராமேன் சார் கார் காணோம், இவங்க கார் காணோம், நாங்க தனியா ஆள் ஆயிட்டோம். அப்புறம் தான் சொல்றாங்க எனக்கு அங்க, அதுக்கப்புறம் அங்க இருக்கிற ஆள் சொல்றாங்க எங்க புலிகள்லாம் சுத்திட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. ஓகேங்களா, எங்களுக்கு தெரியாது, புலிகிட்ட மாட்டிட்டு இருந்திருப்போம். அதுக்கப்புறம் எனக்கு சொன்னது வந்து ஷைலு பிரவீன் சொன்னார், ஆக்சுவலி புலியை பார்த்தாராம் ஐ மீன் இன்னைக்கு சொன்னார் எனக்கு. ஸோ இதெல்லாம் ஷாக்கிங்கா இருந்தது அந்த மாதிரி விஷயங்கள். ஸோ ரொம்ப ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படம் எனக்கு. ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த தமிழ் படம் ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு அடுத்த படங்கள்லாம் இருக்கு.
இது ஒரு நல்ல கான்செப்டாக இருந்தது. ஒரு குறளை வச்சு அவங்கவுங்க அவங்களோட ஜேர்னியை வந்துட்டு ஒரு டோக்கன் ஆஃப் அப்ரிசியேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பண்ணது வந்துட்டு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்டாக இருந்தது. ரொம்ப thank you sir. ஒரு அண்ணா சொன்ன மாதிரி வந்துட்டு சினிமாங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஆக்சுவலாக அதில் நம்ம இருக்கோங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு பிளெஸ்ஸிங். ஆக்சுவலாக அந்த மாதிரி ஒரு சினிமாவில் பிடிச்சி பிடிச்சி ஏறி ஒவ்வொரு படமும் பண்ணுறதுங்கிறது வந்துட்டு அந்த பின்புலம் இல்லாத ஆக்டர்ஸ்க்கு தெரியும் அதோட கஷ்டம் என்ன அப்படிங்கிறது தெரியும். ஸோ அது ஆக்டர்ஸ்க்கு மட்டும் கிடையாது, இயக்குனர்கள், அதே மாதிரி நம்மளை நம்பி வர தயாரிப்பாளர்கள் எல்லாருக்குமே வந்துட்டு அந்த ஒரு விஷயம் பெரிய, சினிமாவில் இருக்கிறதே பெரிய விஷயம். ஸோ அதில் வள்ளுவன் பட குரூவுக்கு வந்துட்டு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நல்ல ஒரு பொலிட்டிக்கல் கலந்த ஒரு சோஷியல் மெசேஜ் இந்த படத்தில் வந்துட்டு டைட்டில்லேருந்தே ஆரம்பிக்கிறது தெரியுது. இந்த படத்தோட நட்பு ரீதியாக இவர் எனக்கு கதை வந்து சொன்னார். ஆக்சுவலாக எனக்கு அந்த டைமில் என்னோட கமிட்மெண்ட்ஸ்லாம் இருந்ததுனால ஒரு சில விஷயங்கள் காரணங்களால் என்னால் பண்ண முடியல அந்த படத்தை. But anyways, wishing the team all the best. And இந்த படத்தோட டிஓபி ஆக்சுவலாக வந்துட்டு என் கூட 3 படம் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக நாங்கள் எங்களோட ஜேர்னி காளிதாஸ்லேருந்து ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் மிரல்னு ஒரு படம் பண்ணோம். இப்போ காளிதாஸ் 2ஓட டிஓபி பார்த்தீங்கன்னா அதே சுரேஷ் தான். ஸோ நல்ல டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க, அஸ்வத் மியூசிக் டைரக்டர், எல்லாமே ரொம்ப கிளியர் கட்டாக ஒரு அழகான ஒரு நீட்டான ஃபிலிம் வெளியில் வந்தால் ஜனங்க அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய எல்லா அம்சங்களும் இந்த படத்தில் இருக்குது. So Shankar sir, wishing you all the best. And to all the actors, Ashna, Komal and Chetan, I know நான் உங்களையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ இவர் வந்துட்டு தெலுங்கு தமிழ் மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டே இருப்பார். ஸோ இது தமிழில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரேக்காக இருக்கணும். And thank you so much for inviting me sir. Wishing you all the best. Thank you.